ஒரு நபர் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு பொருளையோ உங்களுக்காக விட்டு கொடுக்கும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத. இந்த மாதிரி நீங்களே கேட்காம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பு, பாசம், ஒரு கேர் இதெல்லாம் அப்படியே நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா இது எப்பயுமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் பிடிச்சவங்களோட பக்கத்துல இருந்து வாழ்கிறது அப்படின்றது பெருமையான விஷயமே கிடையாது. அந்த பிடிச்சவங்களோட மனசில் வாழ்ந்துட்டுருக்கிறது தான் உண்மையான பெருமையே. அதனால் சண்டை எவ்வளவோ வந்தாலும் சரி, உங்களை விட்டுட்டு போகாத ஒரு திமிரு பிடிச்ச ஒரு உறவை வந்து உங்கள் கூடயே தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஆடம்பரம்லாம் தேவை கிடையாது. அன்பும் அன்பானவங்களும் கூட இருந்தால் கூட போதும். ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம் அப்படின்றத விட ஒருத்தரால் நம்ம நேசிக்கப்படுறோம் அப்படின்றத உணர்வு வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒன்று. அதுக்காக ஒருத்தர் நம்ம மேலே அன்பாக இருந்தால் மட்டும் போதும், நம்ம அந்த நபர் மேலே அன்பு வைக்க தேவையில்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அன்பு அப்படின்றது வந்து கொடுத்து வாங்குறதுல தான் மகிழ்ச்சி இருக்குது. அதுதான் அன்புக்கு அழகும் கூட. இந்த மாதிரியான ஒரு அன்பான நபர் உங்களோட வாழ்க்கையிலையும் இருந்தாங்களா இல்லை இருக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.